புதுசாக ஒரு டிஷ் நாம் செய்ய போகிறோம். அதாவது பலாப்பழத்தில் வந்து சிப்ஸு. ஸோ வித்தியாசமான ஒரு சிப்ஸை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து பலாப்பழம் நல்லதாக வந்து பழுத்தது மாதிரி இருக்கணும், கொஞ்சம் பழுக்காத மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? சுமாரான ஸ்டேஜில் இருந்தால் ஓகே தான். ரொம்ப பழுத்தா அது கொல கொலன்னு இருக்கும். ஸோ கொஞ்சம் காய் மாதிரி இருந்தால் அதே நாம் என்ன பண்ணலாம், அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்தால் அதுதாங்க பலாப்பழம் சிப்ஸு. ஓகேங்களா? ரொம்ப பழமாக போட்டுட்டிங்கன்னா கொல கொலன்னு இருக்கும், செட் ஆகாது. ஸோ ஓரளவுக்கு மீடியமாக காய் மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் இருக்கிற பலாக்காயை வந்து எடுத்து உள்ளே இருக்கிற சுளையை அழகாக எடுத்து நல்லா கொதிக்கிற எண்ணெயில் விட்டிங்கன்னா பலாப்பழம் சிப்ஸு. ஸோ இதவே கொஞ்சம் ஸ்கிரிப்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சின்ன ரவை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இதை லைட்டாக டிப் பண்ணி கொஞ்சோண்டு மாவில் வந்து கடலை மாவில் டிப் பண்ணி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி டிப் பண்ணி போட்டிங்கன்னா அதை வந்து பஜ்ஜி மாதிரி வந்துடும், ஸ்வீட் பஜ்ஜி மாதிரி இருக்கும். அதவே நீங்கள் கொஞ்சம் காரமாக போட்டுக்கிட்டிங்கன்னா கார சிப்ஸ். ஓகேங்களா? கட்லெட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். ஸோ கடையில் வந்து கண்ட கண்ட ஃபெசிலிட்டி பண்ண ஸ்நாக்ஸை வாங்கி கொடுத்து வயிற்று உடம்பெல்லாம் கெடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அழகாக சாப்பிடுங்க குழந்தைங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குழந்தை கூட பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுது. என்ன ரீசன்னா என்னுடைய ஸ்வீட்னஸ்ஸு, என்னுடைய ஸ்கிரிப்ஸி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து அரிசியில் செஞ்ச அப்பளம், டெல்லி அப்பளம்னு சொல்லி விற்கிறாங்க இல்லையா, இது சரியாக காயில் ட்ரை பண்ணாங்க, பட் காயாதனால விட்டுட்டுங்க. அரிசி மாவை அரைச்சி அதை வந்து ஒரு பிளேட்டில் ஊற்றி ஆவியில் நல்லா குக் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக அடித்து அதை அப்படியே எடுத்து என்ன பண்ணணும், காய வைக்கணும். ஒரு டூ டேஸ் காய வச்சிட்டிங்கன்னா மொறு மொறுன்னு வந்துடும். அப்புறம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து காயில் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாப்பிடுது இந்த பாப்பா. பழத்தை பழம் சிப்ஸ் ரொம்ப பிடிக்குமா. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து இது ரொம்ப பழுத்தது, இதை விட இன்னும் கொஞ்சம் காயாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும். ஓகேங்களா? இதை வந்து பழுத்தை போட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு வரும். ஸோ அதனால் மீடியமாக என்ன பண்ணுங்க, போடணும். மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா?